வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம்னா, மகாபாரத போர் நிகழ்ந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? அதை பற்றிய கதையைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். பாண்டவர்கள் 12 ஆண்டு காலம் வனவாசமும் ஓராண்டு தங்கள் இருக்குமிடம் தெரியாமலும் வாழ்ந்து முடித்தனர். இருந்தும் ஒப்பந்தப்படி கௌரவர்கள் அவர்களுக்கு உரிய நாட்டை தரவில்லை. போர் என்பது தவிர்க்க முடியாதது ஆகிவிட்டது. இதை அறிந்து கொண்ட பரம்பொருளான கண்ணன், பாண்டவர்கள் தங்கள் நாட்டை பெற போர் செய்தாக வேண்டும். கௌரவர்களும் பாண்டவர்களும் பங்காளிகள், நெருங்கிய உறவினர்களும் உடன் பிறந்தவர்களும் போர்க்களத்தில் ஒருவரை ஒருவர் எதிர்த்து எப்படி கொன்று குவிக்கப் போகின்றனர்? உணர்ச்சிக்கே சிறிதும் இடம் தராத இடத்தில்தான் இந்த போர் நடந்தாக வேண்டும். அந்த மாதிரி இடம் எங்கு உள்ளது என்று தேடி தேடி பாரத நாடெங்கும் ஒவ்வொரு ஊராக அலைந்தார் கிருஷ்ணர். இறுதியாக குருச்சேத்திரம் என்கிற ஊருக்கு வந்தார். அங்கே ஒரு உழவன் தன் வயலிலிருந்து வெளியேறி கொண்டிருந்த நீரை அடைப்பதற்காக மண்வெட்டியால் மண்ணை வெட்டி கொண்டு இருந்தான். பக்கத்திலோ அவன் மகன் நடப்பதையெல்லாம் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்தான். எவ்வளவோ மண்ணை வெட்டி வெட்டி போட்டும் அந்த சிறு பகுதி வழியாக நீர் வெளியேறுவதைக் கண்டு அதை அடைப்பதற்கு ஏதேனும் கடினமான பொருள் கிடைக்குமா என்று அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருந்தான் உழவன். அவனுக்கு எந்த பொருளும் கிடைக்கவில்லை. பிறகு நின்று யோசித்தவன் பக்கத்தில் இருந்த தன் மகனை மண்வெட்டியால் ஓங்கி ஒரு போடு போட்டான். இரண்டு துண்டான அவன் உடம்பை நீர் வரும் பாதையில் போட்டு அடைத்தான். இப்பொழுது நீர் வெளியேறுவது நின்றுவிட்டது. இதை கண்டு தன் வேலை முடிந்ததாக எண்ணியவன் பிறகு தன் கொண்டு வந்த உணவை உண்ணத் தொடங்கினான். இதையெல்லாம் பார்த்த கண்ணன், மனிதர்களில் உணர்ச்சிக்கு சிறிதும் இடம் தராத இடம் இதுதான் போலும். நீர் வெளியேறுவதை தடுக்க, தன் கடமையை முடிக்க தன் மகனையே கொன்று அடைக்கின்ற இடமாக இது உள்ளது. இங்கு கடமைக்கே முதன்மையாக இருக்கின்றது. ஆதலால் இங்குதான் மகாபாரத போர் நிகழ்த்தப்பட வேண்டும் என்று முடிவு செய்து கொண்டார். அதன்படி குருச்சேத்திரத்தையே போர் நடக்கும் இடமாக தேர்வு செய்து அவர்களிடம் ஒப்படைத்தார். இப்படித்தான் குருச்சேத்திர போர், மகாபாரத போர் நடந்து முடிந்தது.
ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். இதுவரை எனது Narmi Talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.